இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துருவோம். கூடிய சீக்கிரம் ஒரு மாற்றம் வரப்போகுது உங்கள் வாழ்க்கையில், சரிங்களா? அது முக்கியமான மாற்றமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிற மனநிலையில் இருக்க மாட்டீங்க, சரிங்களா? உங்களால் அது ஏற்றுக்க முடியல, இந்த மாற்றம் எனக்கு வேண்டாம், இந்த மாற்றம் எனக்கு வேண்டாங்கிற மாதிரி இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு அதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இல்லை எனக்கு அது வேணும், இல்லை எனக்கு அது வேணும், அது என்னை தேடி வரும் கண்டிப்பாக. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எங்கிட்ட வருவாங்க, அவங்க எங்கிட்ட வருவாங்க, அவங்க என்னை ஏற்றுக்குவாங்க, நான் நினச்சது நடக்கும் அப்படின்ட்டே நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். அந்த ஒரு அன்பு, ஒரு எதிர்பார்ப்பு, என்ன சொல்கிறது, ம் அந்த அன்பு எதிர்பார்ப்பு எல்லாம் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு அது எனக்கு கிடைக்கும், அவங்க வருவாங்க, நான் ஆசைப்பட்டது நடக்கும் அப்படின்னே நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அதில் ஒரு மாற்றம் வரப்போகுது, சரிங்களா? நான் டெத்தை கிளாரிஃபை பண்ணல, சரிங்களா? ஆனால் மாற்றம் உறுதி, மாற்றம் வரப்போகுது. அதை ஏற்றுக்கிற மனநிலையில் தான் நீங்கள் இல்லை. இது எப்படி இருக்குன்னா, கைடன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒத்துக்க தான் வேணும். என்ன ஒத்துக்க வேணும் அப்படின்னா, ஒன்று இந்த விஷயம் வெற்றிகரமான ஒரு முடிவுக்கு வருது, அப்படி இல்லைன்னா முடிவுக்கு வருது. புரிஞ்சுங்களா? நான் சொல்கிறதுக்கு வித்தியாசம் புரியுதா ரெண்டுக்குமே? ஒன்று வந்து சக்ஸஸ்ஃபுல் எண்டிங் அப்படின்னு சொல்லுவோம், வெற்றிகரமான ஒரு முடிவு அப்படின்னு சொல்கிறோம். மேபி உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க கிடைக்கல, நீங்கள் விட்டு கொடுக்காம இருந்தது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க உங்களை நோக்கி வரவே இல்லை, ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை அப்படின்னா அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, உங்களை ஏற்றுக்குவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு வெற்றிகரமான முடிவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சரி, நம்ம இந்த இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம சரி, இதுக்கு இது இது இதோட முடியுது நமக்கு, இதை வந்து நம்ம புரிஞ்சுக்க தான் வேணும், இதை வந்து நம்ம ஏற்றுக்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு வைங்களேன். ஸோ இந்த ரெண்டில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் அதை ஏற்றுக்க தான் வேணும். ஏன்னா டெத் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? இதை டெத் அப்படிங்கிறதுக்காக சொல்ல, டெத் கார்டு வந்துச்சுன்னா முடிவு நம்ம கையில் இல்லை, யூனிவர்ஸ் கையில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில கார்ட்ஸ் இருக்குது, அந்த கார்ட்ஸ் வரும்போது முடிவு நம்ம கையில் இல்லை, பிரபஞ்சத்தோட கையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டுங்க. மாற்றம் கண்டிப்பாக வரும். ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி டைமில் வர மாதிரி இருக்குது, சரிங்களா? அதை வரும்போது நீங்கள் எதிர்கொள்ளுங்க, ஏற்றுக்குங்க, தயாராக இருங்க, ஓகேங்களா? All the best.